இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த வாரங்களில் குழந்தைகளுக்கான சட்டமும் உரிமைகளும் பற்றி ஒரு அழகான தலைப்பை எடுத்து நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறோம். குழந்தைகளுடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் தெரிந்து தெரியாமல் செய்கிற சிறு சிறு தவறுகள் அது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குது, இதெல்லாம் தவறா அப்படின்னு தெரியாமல் நிறைய குழந்தைகள் இருப்பது, அதுவும் தாண்டி அவர்களை பாதுகாக்கிற சட்டங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக அந்த நீதித்துறையில் இருக்கிற வல்லுநர்கள் அவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஒரு லா காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற மாதிரி இப்போ எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிருக்குது. இன்னும் தொடர்ந்து நம்ம நிறைய பேச போகிறோம். கடந்த வாரங்கள் ஆரம்பித்தது இன்னும் எத்தனை வாரம் போக போகுதுன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. குழந்தைகளும் ஆர்வமாக இருக்கிறாங்க, நிறைய கேள்விகளும் அவங்களும் முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நாம் ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்க, கொடுங்க.
சைல்ட்ஹுட் ட்ராமாவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க?
நீங்கள் சிடபிள்யூசி தாராளமாக அப்ரோச் பண்ணலாம்.
ஆனால் ரிப்பீட்டடாக வந்தால் அந்த கேஸுக்கு முறையான தண்டனை என்ன உண்டோ அது உண்டு.
ஸோ நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா நம்ம மனசாட்சிக்கும் ஏற்றாப்புலையும் நம்ம பார்த்துட்டு தான் சொல்லணும்.
இந்த 7ல ஏதாவது 2 இருந்தா கூட நீ சொல்ற அந்த ப்ரிவென்ஷனுங்கிறது நடக்கும்.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். கடந்த வாரங்களில் என்னென்ன பேசணுன்றதில் அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். எனக்கு கேள்வி வந்து இப்போ நான் வளர்ந்த குழந்தையாக இருக்கிறதுனால நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். எனக்கு வந்து இப்போ 2 பசங்க. இப்போ எனக்கு ஒரு பெரிய கேள்வி, நீங்கள் அந்த கேள்வி கொண்டு வருவாங்க அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஓகே, ரைட் now இப்போ நான் வந்து ஒரு ரைட் சைடில் இருக்கிறதுனால டு the legends, பெரிய மனிதர்கள்ட்ட ஒரு கேள்வி. இன் teenagers குழந்தைங்க வந்து இந்த செக்ஷுவல் அப்யூஸில் நிறைய விஷயங்களில் போய் தானாக மாட்டிக்கிறாங்க அப்படின்றத காட்டிலும் அவங்க மாட்டப்படுறாங்க, மாட்டி வைக்கப்படுறாங்க. That means ட்ராப்பிங்கு, ட்ராப் பண்ணப்படுறாங்க. என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்கள கொண்டு போய், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு குழந்தைகள் செய்கிற தவறுகளில் 2 பெரிய தவறாக இருக்கக்கூடியது, ஒன்று போதைப் பொருள் உட்கொள்ளுதல், அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, காதல் வயப்படுவது இல்லை, ரைட்டா? கரெக்டுங்களா? எஸ். இப்போ அது எந்த அளவுக்கு எதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அதை தடுப்பதற்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அந்த மூணாவது வந்து அந்த லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைல். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டு, அங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிராண்டு, எல்லாமே ஒரு luxurious life style. Instagram open பண்ணாலே அந்த ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வேர் பண்ணுற ஜுவல்லரி, பேக்ஸு எல்லாம் ஹேண்ட்பேக்ஸ், இதுதான் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. கரெக்டாக? அவங்களும் அதே வேணும். அது அது ஸோ அப்போ அது வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? parents வாங்கி தர மாட்டாங்க கண்டிப்பாக. யார் அதனால அதுக்குள்ளே போகிறது. இன்கேஸ் யாராவது நம்மக்கிட்ட பேசி அவங்க இந்த மாதிரி சரி உனக்கு பிடிச்சிருக்கா இதை நான் வாங்கி தரேன் அப்படின்னோடனே எஸ் ட்ராப் ஆயிடுறாங்க. அதுதான் அந்த ஒரு சோஷியல் மீடியா அந்த லைஃப்பில் தான் இப்போ இவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் நல்லதும் இருக்குது, அதில் வயசு சப்போர்ட் தவறான விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ அதனால இப்போது பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸே இப்போல்லாம் ஈஸியாக ஏமாந்து போகிறாங்க. சரியா? ஏதாவது ஒரு லிங்க்கு கிளிக் பண்ணால் டோட்டல் அக்கௌண்ட்டே காலி போயிடுது. 10 lakhs 15 lakhsன்னு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்ச பணமே போயிடுது. அடல்ட்ஸே இந்த ஒரு காலகட்டத்தில் ஏமாந்து போகும்போது குழந்தைங்க எவ்வளோ சீக்கிரம் ஏமாந்து போயிடலாம், எவ்வளோ சீக்கிரம் இந்த சொசைட்டி அவங்கள ஏமாற்றும். ஸோ அதனால நம்ம எவ்வளோ அவேராக இருக்கணும் இப்போ காலகட்டத்தில். உங்களுக்கு இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து ஹெவி காம்படிஷன், ஸ்கூல் லைஃபும் சரி, உங்களால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ட்ராமாலாம் ஃபேஸ் பண்ணவே முடியாது. நாங்கள் இருந்தபோது கூட அவ்வளோ இல்லை, அவ்வளோ படிக்கணும், அவ்வளோ காம்படிஷன் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்கள் லைஃப் ஸ்டைலை I can understand. நாங்கள் சும்மா இது தப்பு சொல்லிகிட்டே இருக்க முடியாது, நீங்களும் நிறையா ஃபேஸ் பண்ணுறீங்க. அதே டைமில் இதை மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது ஸோ உங்களோட லைஃப் பேலன்ஸு தெரியுது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நீங்கள் எவ்வளோ கோ த்ரூ பண்ணுறீங்கன்னு. அது மாதிரி இது அவேர்னஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் சார்.
இன்னொன்று இந்த infatuation, boy friend girl friend இருந்தால் எல்லாருமே பிக்சர் ஷேர் பண்ணிக்கிறீங்க. ஸோ அடுத்த லெவல் எப்படின்னா, உன்னோட பிக்சர் என்கிட்ட இருக்குது, நீ நான் சொல்கிறது கேட்கலன்னா நான் உன்னை இப்படி பண்ணிடுவேன், இல்லை அந்த பிக்சரை சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிடுவேன், இல்லை அதை மாப் பண்ணி ஃபேஸ் வந்து நம்மளதான் இருக்கும், பாடி பார்ட்ஸ் வேறு யார் தான் இருக்கும், அப்போ அந்த மாதிரி மாப் பண்ணி போட்டுருவேன். நிறைய குழந்தைங்க வந்து இப்போ நாங்கள் பார்க்குறவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதை த்ரெட்டன் பண்ணதுனால நான் அவன் சொன்னதெல்லாம் கேட்டேன், இல்லை இங்கே வான்னு கூப்பிட்டாங்க, இல்லை இது உங்கள் வீட்டில் காமிச்சிருவேன் அப்படின்னு. அப்போ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் சைல்ட் போர்னோகிராஃபிங்கிறது எப்போவுமே வந்து ஒரு ஒஃபென்ஸ் தான். அது என்ன மாப் பண்ணி ஷேர் பண்ணாலும் சரி, அது மாதிரி ஷேரே பண்ண வேண்டாம். உங்ககிட்ட பொசிஷனில் இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, இல்லை செல்ஃபோனில் வச்சுருக்கீங்க, இல்லை லேப்டாப்பில் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருந்தாலே அது ஒஃபென்ஸ். அதனால இது it is a big non bailable offence. அதனால இப்போ children ரிலேட்டடாக ஆபாச படங்கள் பொசிஷனில் இருந்தாலே அது ஒஃபென்ஸ். அதனால் யாராக இருந்தாலும் நீங்கள் அதை பயப்படாமல் வந்து இந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்கங்கிறத வந்து நீங்கள் ஓப்பன் அப் பண்ணலாம். அந்த த்ரெட்டனுக்கு வந்து நீங்கள் சக்கம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இப்போது இந்த பக்கத்துலேருந்து இன்னொரு கேள்வி ஒரு எழும்புச்சு. என்னென்னா, இப்போ ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் மாதிரி, ஒரு பெரிய ஒரு சின் மாதிரி கமிட் பண்ணியிருந்தாங்கன்னா அது பார்த்திங்கன்னா கோர்ட் படி அது ரொம்ப தப்பு, சரிங்களா?
ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவங்க நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுட்டாலுமே அது பெரிய தப்பாக இருந்தால் கோர்ட் என்ன பண்ணும்?
இல்லை, அது காம்பவுண்டபிள் ஆஃபென்ஸ், நான் காம்பவுண்டபிள் ஆஃபென்ஸ்ன்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க சட்டத்தில். இப்போ ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கொலை பண்ணவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து இல்லை நான் மன்னிச்சு விட்டுறேன்னு சொன்னால் அது விட முடியாது. அது வந்து நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ், அதுக்கு தண்டனை கண்டிப்பாக இருக்குன்னா அது வந்து கோர்ட்டில் வந்து என்ன பனிஷ்மெண்ட்டோ அது நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்ல கொடுக்கல, ஏமாற்றிட்டோம், அந்த மாதிரி சின்ன ஒஃபென்சஸ் எல்லாம் காம்பவுண்டபிள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒஃபென்ஸை வந்து நீங்கள் வந்து செட்டில் பண்ணிக்கலாம் கோர்ட்டில், அது வேணால் அலோவ் பண்ணும். மற்றதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை நான் அவனை மன்னிச்சுக்கிறேன், இல்லை நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதனால இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிருங்கன்னா அது பண்ண முடியாது. You will be punished. So க்ரைமுங்கிறது it is against the society, not against an individual.
Okay, நீங்கள் ஏதோ கேட்கணுன்ட்டு இருந்தீங்க.
இது சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சைல்ட் லைன் கால் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க கிட்டே சொல்லுங்கள், எல்லார்கிட்டேயும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தப்பு நடக்கலை, ஒரு சீண்டல் தான் நடக்குது. அதை வந்து parents கிட்டே போய் சொல்கிறோம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு சின்ன ப்ராப்ளம் தானே, இதெல்லாம் கடந்து போ, நாங்களாம் எவ்வளோ பார்த்துட்டு வந்திருப்போம் அப்படின்னு parents சொல்லுவாங்க.
ஆனால் அது உங்களுக்கு தப்புன்னு தெரியுதுல்ல.
அதான் தெரியுது. இப்போ teachers கிட்டே சொல்கிறோம், எல்லார்கிட்டேயும் சொல்கிறோம், அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. ஆனால் இதை தாண்டி போக முடியல. ஆனால் அது ஒரு சீண்டல் தான் அப்படின்னு வந்து அவங்களே நம்மளை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ.
பெரியவங்களுக்கு தெரியாட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் சொன்னா கூட எடுத்துக்குவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் வந்துச்சு எனக்கு. ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க, 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் குழந்தைங்க தான். சம்பவம் நடந்தது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அவங்க 5 இயர்ஸ் இருக்கும்போது நடந்தது. ஸ்கூலில் வந்து good touch bad touch class எடுக்கும்போது அந்த கிளாஸில் அவங்களுக்கு அது வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டில் சொல்லி, இப்போ அந்த குழந்தைங்க வீட்டிலே சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு இது நடந்தது அப்படின்னு, அந்த துன்புறுத்தல் நடந்ததுங்கிறத சொல்லிக்கிறாங்க. parents என்ன சொல்லிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதை பெருசு பண்ணாத அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் அந்த குழந்தை அதை அப்படியே மனசில் வச்சுட்டே இருந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு 8 வயசு இருக்கும்போது ஒரு நாள் கிளாஸில் வந்து டீச்சர் நடத்துகிறாங்க, good touch bad touch class நடத்தும் போது அந்த குழந்தை தன்னுடைய இதை வந்து அவங்கள்ட்ட வெளிப்படுத்தி கூப்பிட்டு போய் சொல்லுது. அந்த அன்னைக்கே உடனே அவங்க இருந்து கேஸ் நமக்கு வந்து ஆகி அந்த கேஸ் நடக்குது. 8 குழந்தைங்க ஒரே ஸ்கூலில் 8 குழந்தைகள் வந்து அப்யூஸ் ஆயிருக்காங்க. 2 வருஷம் கழிச்சு நமக்கு அந்த கேஸ் ஆயிருக்கு. அதனால அப்பா அம்மாட்ட சொல்லாட்டி கூட எங்கே சொன்னாலும் அது வந்து சரியான இடத்துக்கு போய் சேரக்கூடிய இடமா இருந்ததுன்னா அதுக்குரிய இதை வழிமுறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அவங்க சொன்னாங்கிறக்கா அம்மா அப்பா நம்மளை ஒரு நெக்லெக்ட் பண்ணிட்டாங்கிறக்காக நீங்கள் விட வேண்டாம். அதை எந்த இடத்துல நீங்கள் சொல்லணும்னு விரும்புறீங்களோ அங்கே சொல்லலாம்,
அது 10 சைல்டு ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
கால் பண்ணி சொல்லலாம்.
அவங்க வந்து
இப்போல்லாம் டீச்சர்ஸே எடுத்துக்கிறாங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸே அந்தந்த போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறதோ, இப்போ இந்த வந்த கேஸ் 8 குழந்தை கேஸு teachers போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, சைல்ட் லைனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நல்ல நமக்கு உங்களுக்கு நல்ல வழிமுறைகள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இப்போ மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் parents வந்து அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி விட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு இடம் உங்கள் ஸ்கூலில் அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் teachers கிட்ட பேசலாம், சைல்ட் லைனுக்கு சொல்லலாம். சைல்ட் லைனுக்கு போய் எப்படி சொல்கிறதுன்னா teachers கிட்ட சொல்லி அவங்க மூலமாக சொல்லலாம். பல வழிமுறைகள் இருக்குது.
டாக்டர், உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் பெற்றோர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் கேட்கணும்னு நினச்சதை அவங்க கேட்டாங்க.
அவங்க கேட்டுட்டாங்க. Okay fine. So நீங்கள் எல்லாரும் கேட்குறத நான் வேணா சொல்லவா? ஓகே, ஸோ ஆக்சுவலாக இது ரொம்ப உங்கள் கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு இங்கே உட்காந்து கேட்குறதுக்கு. பட் ஒரு தாயாகவும் ஒரு டாக்டராகவும் ஒரு சைக்காட்ரிஸ்டாகவும் நான் என்ன இங்கே சொல்ல விரும்பலன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிறத ஒரு குழந்தைங்கிறது ஒரு தாய் ஒரு தகப்பன் ஒரு parents ஐ தான் பார்க்குறாங்க. அதனால நீங்கள் தான் ரோல் மாடல் உங்கள் குழந்தைங்களுக்கு. நீங்கள் ஒரு சிக்னலை பைபாஸ் பண்ணி போனாலும், நீங்கள் ஹெல்மெட் போடாமல் இருந்தாலும், நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தை இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பெரிய விஷயம் நீங்கள் சொன்னால் குழந்தைங்க அதை தான் நம்புவாங்க, அதுதான் கேட்டு வளருவாங்க, அதுதான் பண்ணுவாங்க. அதனால ஆஸ் parents கண்டிப்பாக நம்ம தான் ரோல் மாடல் நம்ம குழந்தைக்கு. வண்டி பிலோ 18 இயர்ஸ் எங்கேருந்து போகுது? உங்கள் வீட்டிலேருந்தா போகுது. சாவி உங்கள் வீட்டிலேருந்தா போகுது. பெர்மிஷன் நீங்கள் தான் தரீங்க. அதனால நீங்கள் தான் அந்த க்ரைமுக்கு ஹெல்ப்பே பண்ணுறீங்க. As a parent it is your duty. Rules and regulations கண்டிப்பாக எல்லா பேரண்ட்டுக்கும் தெரியும். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அவேர்னஸ் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க மேபி உங்களுக்கு அது சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் தான் பெர்மிஷன் கொடுக்குறீங்க உங்கள் கிட்டுக்கு. நீங்கள் பண்ணுறதுல தான் இந்த ப்ராப்ளம்ஸுங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. ஆஸ் அ பேரண்ட் நம்ம கண்டிப்பாக ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்கணும். அவங்க சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியா, ஃபோனுங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். அது ஆஸ் அ பேரண்ட் நம்ம ஜெனரேஷன் இருக்கிறது நிறைய புரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பேரண்டிங்கிறது நம்ம என்ன பண்ணுறோமோ, நம்ம எப்படி பேசுகிறோமோங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று நீ இடிச்சிட்டு வந்துட்டியா, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நான் காசு கட்டிடுறேன், நான் கேஸை அவங்க சொல்கிற மாதிரி நான் கம் அவுட் ஆஃப் கோர்ட் நான் செட்டில் பண்ணிடுவேன் அப்படிங்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எல்லாத்துக்கும் எங்கள் அம்மா அப்பா வந்து நின்றுடுவாங்களே, ஸோ what நான் ட்ரை பண்ணுறேனே. ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சு என் ஃப்ரெண்டு சண்டை போட்டான், என் டீச்சர் என்னை திட்டான், நீங்கள் போய் நின்னீங்கன்னா லாஸ்ட்ல கோர்ட்டில் கூட நீங்கள் தான் போய் நிற்கணும். சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு ஆஸ் மச் அஸ் பாசிபிள் அவங்களோட தப்புக்கு அவங்களே உணர்ந்து அவங்களே அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது ஒரு பேரண்ட்டோட மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜுவனைல் கோர்ட்டோ ஒரு ஜுவனைல் ஜெயிலோ கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க பார்க்காது. இல்லைன்னா அந்த ப்ராப்ளம் அங்கே ஜுவனைல் ஜெயிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக it is because of one of the parents.
டெஃபினட்டாக அதை நான் சொல்கிறேன்.
இப்போ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, அப்பா அம்மா கரெக்டாக இருந்தால் பசங்க கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் தான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த மாதிரி இல்லைப்பா இது தப்புப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் போய் உங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்டலாம் போய் இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு நீங்கள் தான் அவேர்னஸ் உண்டாக்கணும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக இருந்தது நிகழ்ச்சி. எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது நிகழ்ச்சி. ஏன்னா ஃபார் the first time நான் அந்த மேலே உட்காந்து உங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப அதான் என்னன்னா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல தம்பியை இங்கே வந்து நிற்க வைத்ததுக்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா அதுதான், we have the right. எங்கும் எந்த இடத்துலையும் நமக்கான உரிமைகளுக்கு அங்கே ஒரு இடம் இருக்குது. அது சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். எனக்கு தெரிஞ்ச தம்பி அழகாக அதை நீட்டாக பயன்படுத்திட்டான். இறுதியாக ஒரு அழகான இலவச சட்ட சேவை, அதை பற்றி அவங்க சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எனவே சொல்லுங்கள் மேடம், அதை பற்றி.
இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்படின்னா ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போக முடியல அப்படின்னா நம்ம என்ன ஜிஹெச் போகிறோம், கரெக்டாக? இப்போ நம்மளுக்கு வந்து லீகல் அட்வைஸ் வேணும், இப்போது ஃப்ரீ லீகல் சர்வீசஸ் ஏதாவது வேணும், அட்வொகேட் கிட்ட பேசணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்? நீங்களே சொல்லுங்கள். ஒரு வக்கீலை பார்க்கணுன்னா எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்?
50,000.
50,000 ஆகும் ஒரு லாயர் பார்க்குறக்கு, கேஸ் ஃபைல் பண்ணணுன்னா. அப்படியா?
யாருமே இது வரைக்கும் கொடுத்ததில்லடா.
சரி, ஓகே, கேட்குறக்கு நல்லா தான் இருக்குது.
ஒரு 15 to 20.
Correct, exactly. நம்ம கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணணுன்னாலே மினிமமாக 15,000 வேணும், சரிங்களா? அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போது என்னென்னா கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கேஸ் ஃபைலிங்லேருந்து, சரியா, கோர்ட் ஃபீஸ்லேருந்து, கேஸ் ஃபைலிங்லேருந்து, கேஸ் வாய்தா அப்பியர் ஆகிறதுலேருந்து கேஸ் முடிகிற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பே பண்ணிடுவாங்க எங்களுக்கு. கோர்ட் ஃபீ, கேஸ் நடத்துறதுக்குள்ள ஒரு நாமினல் ஃபீ எங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டாம். இந்த சேவை யார் யாருக்கெல்லாம் இலவசம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சில்ட்ரன்ஸ்,
வேற?
ஏழை மக்கள்.
வேற யாருக்கெல்லாம்?
வயசானவங்களுக்கு,
வெரி குட். அப்புறம்?
அப்புறம் நம்மள மாதிரி எங்களை மாதிரி சின்ன பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு.
ஓகே. குழந்தைங்களுக்கு சார்ந்த பிரச்சனை, இல்லை இது விமன், பெண்கள் சார்ந்த பிரச்சனை, இல்லை சீனியர் சிட்டிசன்ஸ் 60 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு, அதுக்கப்புறம் டிசபிலிட்டி இருப்பாங்களே யாராக இருந்தாலும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வருமானம், இன்கம் வந்து ஒரு பர்சனுக்கு ஒரு வருஷத்துக்கு 3 லட்சத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த சேவை எல்லாமே இலவசம்தான். ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டாம், சரியா? இதை மாதிரி ஒரு சேவை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை.
ஏன்னா எல்லாத்துக்குமே இது இலவசம் தான். இது எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க நீங்கள் இவங்கள?
சரி, இது மாதிரி அட்வொகேட் கிட்ட நான் பேசணும், நான் ஃப்ரீயாக பேசணும், ப்ரைவேட் லாயர்கிட்டலாம் எனக்கு காசுலாம் தர முடியாது அப்படின்னா நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க? இந்த மாதிரி லாயர்ஸ் எங்கே இருக்காங்க, அவங்கள எப்படி பார்க்குறது, எப்படி அவங்கள மீட் பண்ணுறது, இதெல்லாம் எப்படின்னா கோர்ட்டு கேம்பஸ்லேயே இருக்காங்க. சரியா? அவங்கள போய் மீட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஒரு கோர்ட்டுக்குள்ளேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது, என்ன மாதிரி ஒரு 20 லாயர்ஸ் இருப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா, இல்லை நான் கோர்ட்டுக்குலாம் என்னால் வர முடியாது, வீட்டிலேருந்தே தான் பேசணும் அப்படின்னா ஒரு நம்பர் இருக்குது, சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குல்ல, 1098. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, 1500. இந்த 1500 நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஒரு அட்வொகேட்டுக்கு டைரக்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் பேசிக்கலாம். நேர்லலாம் போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தையா இருக்கீங்க, கூப்பிட முடியாது, லீகலாக ஏதாவது வேணும்னா நீங்களும் கூட கால் பண்ணலாம். 1500க்கு நீங்கள் கால் பண்ணி ஏதாவது அட்வைஸ் வேணும், ஏதாவது லீகல் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இமீடியட்டாக டைரக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீஸு கூட, இந்த கோர்ட் ஃபீயெல்லாம் கூட நீங்கள் பே பண்ண வேண்டியது. இது வந்து நீங்கள் உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் parents க்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் parents கிட்டே இதை மாதிரி சர்வீஸ் இருக்குது, இது மாதிரி ஏதாவது அட்வொகேட் கோர்ட்லேருந்து உங்களுக்கு ஏதோ சம்மன் வந்திருக்கு, ப்ரைவேட் அட்வொகேட்லாம் போய் பார்க்க வேண்டாமா, நீங்கள் நம்ம கோர்ட்லேயே இருக்காங்க ஃப்ரீ அட்வொகேட்ஸ், அவங்கள போய் பாருங்கள். என்ன நீங்கள் வந்து இலவசம், இது வந்து சலுகை, கவர்மெண்ட் கொடுத்த சலுகை, இவங்கெல்லாம் எப்படி கேஸ் நடத்துவாங்க, வாய்தா வாய்தா தான் வாங்கிட்டு போவாங்க, கேஸெல்லாம் நடத்த மாட்டாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸ்லாம் வந்து இன்டர்வியூ வச்சு நாங்கள் கொஸ்டின்ஸ்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோமா பார்த்து அப்படி தான் செலக்ட் பண்ணுறாங்க இந்த லா அட்வொகேட்ஸ். அதனால் சும்மாலாம் செலக்ட் பண்ணல. ஸோ அதனால எல்லாமே வெல் குவாலிஃபைட் லாயர்ஸாக தான் இருப்பாங்க. அதனால இது ஒரு பெரிய சர்வீஸ், இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் இதை வந்து எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
எமர்ஜென்சிக்காக 18 ஆகலை ஆனால் வண்டி எடுத்துகிட்டு போனேன்னு கேட்குறீங்க. There is a legal principle which is necessity knows no law. அதாவது ஜென்ரல் டிஃபென்ஸ், ஒரு ஒஃபென்ஸ் பண்ணால் கூட அது அந்த இடத்துல ரொம்ப தேவையானது, இன்னெவிட்டபிள், அதனால் நான் பண்ணேன். இப்போ ஒருத்தர் நம்மளை அடிக்க வராங்க, அவங்கள திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னால அது எப்படி ஒரு டிஃபென்ஸோ அந்த மாதிரி ரொம்ப இன்றியமையாதது அந்த சுச்சுவேஷனில், அதனால் நான் அந்த வண்டி எடுத்தேன் அப்படிங்கிறப்ப சட்டம் நம்மளுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்கணும். அது ப்ரொவைடட் இப்போ நீங்கள் வேறு யாராவது கூப்பிட்ருக்கலாம், வீட்டில் வேறு யாராவது இருக்கிறாங்க வண்டி ஓட்டுறதுக்கு, பக்கத்து வீட்டில் கூப்பிட்ருக்கலாம், இல்லை ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருக்கலாம். இந்த இத்தனை ஆப்ஷனுமே உங்களுக்கு பண்ண முடியல, இது ஒன்று தான் ஆப்ஷனாக இருக்குங்கிறப்ப சட்டம் அது வந்து விதிவிலக்காக எடுத்துக்கும், இல்லைன்னா கிடையாது.
இந்த கேங்கா செயல யார் மாட்டுவா அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம், ஆர்டிகல் 19ல் 1 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 19(1)(a) வரைக்கும் ஒரு 6 இது உரிமைகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றாவது ஒன்று என்ன அப்படின்னா, அதாச்சும் நம்ம ஒரு ஃபேமிலி ஒரு அசம்பிள் பண்ணுற ஒரு குரூப்பாக அசம்பிள் பண்ணுறதுக்கு நமக்கு பெர்மிஷன் இருக்குது, அது சட்டமே தருது. ஒரு குரூப்பாக இருந்து ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு இப்போ ரசிகர்களுக்கு ரசிக மன்றம்லாம் உருவாக்குறாங்க, ஸோ அந்த மாதிரிலாம் உருவாக்குறதுக்குலாம் நமக்கு பெர்மிஷன் இருக்குது. ஆனால் ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு தவறுகள் செய்தாங்க அப்படின்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு கொடுத்துருக்க இந்த எல்லா உரிமைகளுமே வந்து முழுமையாக இல்லை, எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் மோடில் தான் இருக்குது. அதனால தான் சில நேரத்தில் 144லாம் போட்டால் நீ வெளில போகக்கூடாது, இது பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உரிமைகள் இன்னுமே வந்து அரசாங்க கையில தான் இருக்குது. நமக்கு உரிமைகள் இருந்தாலும் அது ரெஸ்ட்ரிக்ஷன் மோடு, இது வரைக்கும் தான் போகணும், இதுக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத கவர்மெண்ட் அவங்க கையில் தான் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா தம்பி, இப்போ வந்து கூட்டமாக செய்யும்போது யாரு மேலே வந்து அந்த அஃபென்ஸ் வந்து விழும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா? யாரெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி அதில் ஒர்க் பண்ணுறீங்களோ எல்லார் மேலேயும் தான், பிளான் பண்ணவங்க மேலேயும் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே, ஒரு திருட போகிறோம், நான் திருட போகிறதுக்கு ஒரு 5 பேர் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நான் வீட்டுக்குள்ளே போகிற ஒரு ஆள் சொல்லுவோம், ஒரு ஆள் சிக்னல் கொடுமா, ஒரு ஆள் வெளில நிற்பான், வெளியில் நிற்கலாம், கேட்டுக்கிட்ட நிற்கலாம். ஸோ இது எல்லாமே அஃபென்ஸ் தான். யார் போய் எடுத்தாங்களோ அது மட்டும் அஃபென்ஸ் இல்லை, அதை பிளான் பண்ணவங்க முத கொண்டு. ஒருவேளை நான் ஐடியா மட்டும் தான் கொடுத்தேன், அதில் நான் இன்வால்வ் ஆகலை அப்படின்னாலும் எஸ்கேப் ஆக முடியாது. இன்வால்வ் ஆகலை அப்படின்னாலும் எஸ்கேப் ஆக முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அதில் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஐடியாவும் அதில் இருக்குது. ஸோ பிளான் பண்ணாலும் தப்பு தான், அதை எக்ஸிக்யூட் பண்ணாலும் தப்பு தான். ஸோ செயல்களில் செஞ்சாலும் தப்பு தான், மனசளவில் நினைச்சாலும். அதுதான் வந்து கிரிமினல் லால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மென்டலாக மைண்டில் நினச்சிட்டாலே அதை நீங்கள் பண்ணிட்டாலே அதுவே தப்பு தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. So everybody will get punishment.
மிக சிறப்பான முறையில் கடந்த வாரங்களில் குழந்தைகளுக்கான உரிமைகள் மற்றும் அதனுடைய சட்டங்களை பற்றி ஒரு விலாவரியான விளக்கங்களை நாம் பெற்றோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா குழந்தைங்களுடைய வளர்ப்பு நிலையில் அவர்களுடைய, அதுவும் குறிப்பாக 18 வயதுக்கு உட்பட்ட அந்த குழந்தைகள் தங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை தெரிந்து கொள்ளணும், அதை பயன்படுத்தி எப்படி வாழ்க்கையில் மேம்பாடைகிறதுக்கு, எதெல்லாம் தடையாக இருக்குதோ அதெல்லாம் தாண்டி வருவதற்கான நம்ம கிடைச்சிருக்க ஒரு பெரிய விஷயம், ஒரு சக்தி வந்து பாதுகாப்பு சட்டங்கள். அந்த சட்டங்களை புரிந்து கொண்டு அதன்படி வாழும் பொழுது நிச்சயமாக அவர்கள் நினைப்பதை அவர்கள் அடைய முடியும் என்பதற்கு இந்த சட்டங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் உதவி செய்யுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம். நிறைவுக்கு வந்திருக்கிறோம். இந்த நிறைவுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது வந்து இது வரைக்கும் அறம் செய் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில் நடக்காத ஒரு விஷயம் என்னென்னா, நல்ல கேள்வியை நிறைய கேள்வி அப்படின்றத தாண்டி ஒரு கேள்வி கேட்டாலும் நல்லா ஒரு நல்லா சிந்திச்சு அதுக்கு பின்புலமாக நிறைய விஷயங்களை யோசித்து அந்த கேட்கிற அந்த கேள்வி அது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதை வந்து அந்த ஒருவருக்கு ஒரு சின்ன ப்ரைஸ், ஒரு சர்ப்ரைஸான ஒரு ப்ரைஸ் வந்து காத்துட்ருக்குது. அதை வந்து நம்மளுடைய அருட்சகோதரி வந்து வழங்குவதற்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிஸ்டர் வாங்க. ஒரே கேள்வி அப்படின்னாலும் நல்ல கேள்வி. அந்த கேள்வியை நான் கேட்டேன், ஆனால் அந்த கேள்வி நான் சரியாக கேட்கல, ஆனால் இன்னும் நான் திருப்பி ரிஃபைன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த இடத்த இல்லை நான் விடுங்க, நான் அந்த கேள்வி நான் திருப்பி கேட்குறேன் அப்படின்ற ஒரு நல்ல தரமான ஒரு கேள்வி கேட்ட தங்கை ஒடியா கண்ணு சூப்பர். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. பேருக்கு என்ன? பிரின்சிக்கு வந்து இந்த குழுவில் வெரி அட்டன்டிவ். ஆரம்பத்துலேருந்து நான் கவனிச்சுட்டே இருந்தது. வெரி அட்டன்டிவ், கவனமாக, கவனச்சிதறல் இல்லாமல் அங்கே என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இதுலேருந்து நான் என்னென்ன எடுத்துகிட்டு கொண்டு போக போகிறேன், இதை நான் என்ன செய்யலாம் அப்படின்றதுல நல்ல ரொம்ப கரெக்டாக ரொம்ப அட்டன்டிவாக இருந்து கவனம் சிதறல் இல்லாமல் செய்த பிரின்சிக்கு ஒரு சின்ன பரிசு.
Thank you sister, thank you, thank you Kanna, good, very good. அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, குழந்தைங்களுக்கான சட்டம் மற்றும் அதனுடைய உரிமைகள் பற்றி விலாவரியாக பேசி முடித்திருக்கிறோம். இந்த அளவு இந்த அமர்வு நிறைவு பெற இருக்கிறது. கடந்த வாரங்களில் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி நிறைய கேள்விகளோடு, நிறைய விளக்கங்களோடு, நிறைய விஷயங்கள் இந்த தளத்திலிருந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்குமே இது பெரிய ஒரு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இதை தாண்டி எங்களுக்கு ஒரு பெரிய விருப்பம் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணும் பொழுது அந்த நிகழ்ச்சியை கூடுமானால் முடிந்தால் உங்கள் பள்ளிகளில் இதை நீங்கள் வந்து ஒளிபரப்பு செய்யுங்க உங்கள் குழந்தைகள். ஏன்னா மற்ற குழந்தைகள் பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை வந்து பொதுவில் ஒரு ஒளிபரப்பு செய்யும் பொழுது அதை பார்க்கிற அந்த குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இது வந்து அறம் செய் இந்த செட்டில் இருந்து நாங்கள்லாம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். வாய்ப்புள்ளவர்கள் அதை செய்யுங்க. இந்த கருத்துக்களை எல்லா குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள், அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள், இன்னும் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, அந்த முதன்மை இடத்துல இருக்கீங்களோ அவங்களாம் முயற்சி செய்யுங்க. உங்களை அன்பாய் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பான நேயர்களே, இந்த அளவு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிற இருக்கிறது. தொடர்ந்து நாம் அடுத்த வாரம் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.